உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது விளக்கின் மகிமையும் மற்றும் அதன் பலன்களும். ஒளி என்பது மனித வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அந்த ஒளி நம்மால் பல வகையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விளக்கில் ஏற்றப்படும் தீபம் அல்லது ஒளி என்பது தெய்வீகமானது. பூஜை அறையில் பல வகை பொருட்களால் உருவான விளக்குகளை வைத்து தீபம் ஏற்றி பூஜித்து வருவது வழக்கம். வெவ்வேறு வகையில் விளக்கினை செய்யும் பொருட்கள் நமக்கு என்னென்ன பலன்கள் தரும் என்பதை இப்பொழுது காணலாம். முன்பு மண் அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம். அது ஒரு வழக்கமாக இருந்தது. குறிப்பாக தீபத் திருநாளில் மண் விளக்கை கொண்டு தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். மண் அகல் விளக்கு ஏற்றுவதால் நோய்கள் அகலும். சிலர் பூஜை அறையில் வெள்ளி விளக்கு ஏற்றுவார்கள். அவ்வாறு ஏற்றினால் மகாலட்சுமி அருள் உண்டாகும். பஞ்ச உலோக விளக்கை கொண்டு தீபம் ஏற்றினால் இல்லத்தில் தேவதைகளின் வாசம் உண்டாகும் என்பது ஐதீகம். வெண்கல விளக்கு ஏற்றினால் நமது ஆரோக்கியம் மேம்படும். வெவ்வேறு பொருட்களை கொண்டு உருவான விளக்கின் பலன்களை தெரிந்து கொண்டோம். அது மட்டுமில்லாமல் அந்த விளக்குகளில் தீபம் ஏற்ற உதவும் திரிகளை பற்றியும் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். பஞ்சு திரி கொண்டு தீபம் ஏற்றினால் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். தாமரைத்தண்டு திரி கொண்டு தீபம் ஏற்ற நிலைத்த செல்வம் உண்டாகும். வாழைத்தண்டு திரி மனதை அமைதிப்படுத்தும். மஞ்சள் துணி திரி செய்வினை கோளாறு நீங்கும். சிவப்பு துணி திரி இனிய குடும்ப வாழ்க்கை அமையும். வெள்ளை துணி திரி செல்வம் மற்றும் செல்வாக்கு உயரும். மேலும் தீபத்தை தூண்ட திரி மட்டும் போதாது, எண்ணெயும் வேண்டுமல்லவா? எந்தெந்த எண்ணெயை நாம் விளக்கில் பயன்படுத்தினால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும் என்பதையும் இப்பொழுது பார்ப்போம். நெய் தீபம். நெய் தீபம் கொண்டு விளக்கு ஏற்றினால் கடன் தீரும், வருமானம் அதிகரிக்கும், நினைத்தது நடக்கும். நல்லெண்ணெய் தீபம் கொண்டு விளக்கு ஏற்றினால் நோய்கள் நீங்கும், நவக்கிரகங்களின் அருள் உண்டாகும். தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றினால் மனத்தெளிவு உண்டாகும். விளக்கெண்ணெய் கொண்டு திரி ஏற்றினால் புகழ் உண்டாகும், குலதெய்வ அருள் உண்டாகும். வேப்ப எண்ணெயை கொண்டு திரி ஏற்றினால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இலுப்பை எண்ணெய் கொண்டு திரி ஏற்றினால் உடல் வளம் உண்டாகும். அடுத்து விளக்கில் தீபம் ஏற்றுவதால் உண்டாகும் பலன்களை காணலாம்.
நாம் ஒவ்வொரு முகம் கொண்டு ஏற்றுவோம். விளக்குகளில் பல முகங்கள் உண்டு. அவ்வாறு எந்தெந்த முகம் என்னென்ன பலன்களை கொண்டு வரும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். ஒரு முகம் கொண்டு விளக்கேற்றினால் மத்தியமம், இருமுகம் கொண்டு விளக்கேற்றினால் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், மூன்று முகம் கொண்டு விளக்கேற்றினால் குடும்ப விருத்தி உண்டாகும், நான்கு முகம் கொண்டு விளக்கேற்றினால் மனை மற்றும் கால்நடை லாபம் உண்டாகும், ஐந்து முகம் கொண்டு விளக்கை ஏற்றினால் சகல சௌபாக்கியம் உண்டாகும். இவ்வாறு நாம் விளக்கை ஏற்றுவதால் என்னென்ன பலன்கள், எந்தெந்த திரியை கொண்டு நாம் ஏற்றினால் என்னென்ன பலன்கள் உண்டு என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொண்டோம். மீண்டும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீக நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.